இல்லைங்க நில்லுங்க, அவ்வளோதான். சரியான ஆளாக இருக்கீங்கப்பா. புரட்டாளா? வாள் பின்னாடி போகக்கூடாது. எதுக்கு பயப்படுறீங்க என்னை பார்த்து?
அப்படியே நிற்கிது அசையாம.
இல்லை, வறண்டதுல நின்றது நல்ல விஷயம்தான். முத வெளியே இருந்துச்சுமா வாசல்ல. ஆனா எங்கிட்டு இருந்து போச்சு? எங்கிட்டு இருந்து வந்துச்சு?
அங்கிட்டு இருந்து வந்துட்டு இருந்துச்சு.
அங்கிட்டு இருந்து வந்தது.
ம். இந்த ராணி அக்கா அந்த இது செகண்ட் கிடக்குல.
ம்.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்க அவங்க கம்பு சுத்திட்டு ஐயோ கடவுளே. இல்லைம்மா, அங்கேயே காவாத்துருமா.
பாட்டி அங்க வரப்போது பாத்துக்கங்க.
டேய், சைக்கிள் ஏன்டா அப்படி கூட்டு வந்த?
அது ஸ்டாண்டு நிக்காதுக்கா.
ஆமாம், அங்கேருந்து
அங்கேருந்து
கரெக்டாக வந்தால் அந்த வாசப்படியில் நிற்கும்.
நிற்கிதா? ஆனால் இது இதையும் அதையும் அங்கிட்டு தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இங்கிட்டு இங்கிட்டு வர வாய்ப்பு.
நீ அந்த மேல அந்த இது மேல ஏறி நின்று அடி வாங்கிட்டு.
பிரதர், அந்த குச்சியை கொடுங்க. வரேன் வரேன் வரேன். இருங்க இருங்க, அமைதியாக இருங்கக்கா.
ஆமாம், அமைதியாக.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. போகுது, அமைதியாக இருங்க. நம்ம வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. சரியான பெருசுங்க. ஆ தள்ளுங்க தள்ளுங்க, அவ்வளோதான். ஓகே, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. போடா தங்கப்பிள்ள, கொஞ்சம் நாண்டு போடா. பா, எவ்வளோ பெரிய பாம்பு போகிறேங்க. போய் நாண்டு போயா கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு. ஆ ஏறுங்க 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 ஏறுங்க. ஆ ஏறுங்க.
இந்த இதில் இருக்கு உங்கள் இருக்கா? அவர்கிட்ட அவர்கிட்ட போல அதில் தான் இருக்குது.
இன்னும் ஒரு ஸ்டெப்பு நாண்டு போங்க.
ம் இந்த.
அது அப்படியே வீடு வெளியே வரும், வெளியே வரும்.
அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். அமைதியாக மட்டும் இருங்க.
சரி சரி வா வா, நான் தான் வா. எவ்வளோ பெருசுடா, வாடா. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. அமைதியாக மட்டும் இருங்க. சேரா சேரா, இரு இரு, உன்னை குளிப்பாட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம விளாடுவோம். இரு இரு இரு, இரியா இரியா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க எவ்வளோ பெரிய நல்ல பாம்புனா. அப்பா பா, தங்கப்பிள்ள இங்கே பாரியா, அழகுயா. பா இல்லைங்க நில்லுங்க, அவ்வளோதான். சரியான ஆளாக இருக்கீங்கப்பா, புரட்டாளா. வாள் பின்னாடி போகக்கூடாது, எதுக்கு பயப்படுறீங்க என்னை பார்த்து? நீங்கள் அப்படியே எஸ் ஆகுறீங்க இப்போ. தைரியமாக நில்லுங்க, பயப்படக்கூடாது. கை கழிக்கிறேன், தண்ணி பூரா கை பூரா சாக்கடையாக இருக்குது. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நிற்கணும். கயிறு எங்கே வச்சுருக்கீங்க? கயிறை அங்கே தான் வச்சுருக்கீங்க. நான் கயிறை எடுத்து கொடுக்குறேன் நாகராஜா. அமைதியாக இருங்க, அதுக்கு தான் அமைதியாக இருக்கு. ஆ, உனக்கு ஆடியன்ஸை பாரு, எத்தனை பேர் இருக்காங்க பாரு.
இந்த உடம்பு நான் உடம்பு நினச்சிக்கோ. சரி சரி, தள்ளியே நில்லுங்க. சரிப்பா. ம், இந்த போ, சூப்பர் வீடு. உள்ளே போ. ம், உள்ளே போ. சின்ன சாக்கு தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கொஞ்சம் இன்னும் சுருண்டு படுத்துக்க. அது ஓன் தோல் மாதிரியே தான் இருக்குது சாக்கு. உன் பாட்டு படுத்துக்க, வெளியே வரக்கூடாது. ஃபஸ்ட்டு எங்கே பார்க்குறீங்க பாம்பு? இந்த இடத்துல தானா?
அல்ல, வெளியே இருந்து உள்ள வந்தது.
ஓ, டைரெக்டாக வர்ற யதார்த்தமாக பார்க்குறீங்க.
ஆ, இந்த பிள்ளை உட்காந்து வெளியே பார்த்தது. அது வெளியே வந்துட்டு இங்கே வந்துட்டு திரும்ப அந்த இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் நின்றுச்சு.
சரி சரி. ஆ ம் ம்
நான் அதை எடுத்தேன், அப்படியே வெளியே போயிடுச்சு.
சரி சரி, நல்லா பெருசுங்க.